Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம எங்கே போயின்னு பார்த்தீங்கன்னா KGFல நாகம்மா கோவிலுக்கு போயின்னுக்கிறோம். யாருக்குமே கன்ஃபியூஷன் ஆகாத க்ளீனாக ரூட்டில் போகிறதுக்கு ரூட் காட்டுனுக்கிறோம். திம்மாயா இன்ஸ்டியூட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போவோம். அந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக நம்ம போயின்னு இருந்தோம்னா பாய்ஸ் ஹாஸ்டல்னு ஒரு ஆர்ச் வரும், ப்ளூ கலர் ஒயிட்டில். இந்த ஆர்ச் உள்ளே போயின்னு இருந்தோம்னா நேராக பாய்ஸ் ஹாஸ்டல் வரும். இது பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஹாஸ்டல் போகக்கூடிய ஒரு ரூட்டு. ஸ்ட்ரைட்டாக போயின்னு இருந்தோம்னா ஒரு அடர்ந்த காட்டில் நாகம்மா கோவில் மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. இது எங்கள் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தார், நாகம்மா கோவில் KGFல இருக்குது, வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் பாய்ஸ் ஹாஸ்டல். ஃபேமிலியாக போயிருந்தீங்கன்னா எதனா டூ வீலரில் எங்கன்னா போனால் வண்டியில் இருந்தால் வந்தீங்கன்னா இங்கே நிற்க வச்சுருங்க பாய்ஸ் ஹாஸ்டல் காம்பவுண்ட் ஓரத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒத்தடி பாதை போவோம், இந்த ரூட்டில் தான் போகணும். இந்த ரூட்டில் டூ வீலர் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, போக போக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கோவிலுக்கெல்லாம் வந்து ஃபேமிலியெல்லாம் இட்டுன்னு வர முடியாது, வந்தால் ஒரு 4-5 பேர் வரணும். ஏன்னா ஒரு அடர்ந்த காட்டில் இருக்கக்கூடிய கோவில் மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஹாஸ்டல் காம்பவுண்டு. இந்த காம்பவுண்ட் ஓரம் ஒட்டியே போயின்னு இருக்கணும் வண்டியில். இது டூ வீலரே போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போய் நாங்களே பாதி வேலை நிற்க வச்சு தான் போயிருந்தோம். பாய்ஸ் ஹாஸ்டல் காம்பவுண்ட் ஓரத்தில் ஒட்டியே நேராக போயின்னுக்கணும். இங்கே ஃபேமிலியெல்லாம் வந்தால் எந்த ஒரு சேஃப்டியும் இருக்காது, ஃபேமிலியெல்லாம் வராதிங்க. சரி, நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு வீடியோ எடுத்து காட்டலாம் KGFல எப்படி ஒரு கோவில் இருக்குதுன்ட்டு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குது. வண்டி நாங்களாம் நிற்க வச்சுட்டு வந்துக்கிறோம். இது பாய்ஸ் ஹாஸ்டலுடைய காம்பவுண்டு மாரிகுப்த்துக்கிட்ட இருக்குது. KGFல எப்படி ஒரு கோவில் மாரிகுப்பத்தில் நாகம்மா கோவில் இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஃப்ரெண்டு சொல்லியிருந்தார், சரி வீடியோ எடுக்கலாம் சொல்லி வந்திருந்தோம். வந்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு அனுபவம் காத்து இருந்தது. என்னடா இப்படி ஒரு கோவில் நம்ம KGFல இருக்குதா, KGFல இருக்குமா, இல்லை எங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறோமா, ஷூட்டிங் எடுத்த இடத்துல KGFல ஷூட்டிங் எடுத்த இடம் மாதிரி இருக்குது. எங்கே பார்த்தாலும் சூலமாக இருக்குது. வந்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபிலிமில் பார்க்குற மாதிரி எங்கே பார்த்தாலும் சூலம், எங்கே பார்த்தாலும் நாக வடிவமில் சிலை சேர்ந்து வச்சுருக்கிறாங்கோ. ஒரு அடர்ந்த காடு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் மாதிரி இருக்குது. வந்து பார்த்ததில் எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாயிடுச்சு. சரி பார்க்கலாம் எப்படி இருக்குது கோவில் சொல்லிட்டு வீடியோ எடுக்கலான்னு வந்திருந்தோம். வந்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னா நாகம்மா கோவிலுக்கு வந்திருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூலம் தான் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அது சூலம் தருது பாருங்கள். ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய சூலம் இருக்கும். சைடில் எங்கே பார்த்தாலும் சூலம் தான் அதிகமாக இருக்குது. ஏன் இந்த இடம் இப்படி இருக்குது, ஏன் பழஞ்ச மாதிரி இருக்குது, பராமரிப்பில் விட்டுறாங்கன்னு தெரில. இது முழுக்க முழுக்க ஒரு மைனிங் ஏரியா, மைனிங் இடம் இது. மைனிங்காரர் தான் பூஜை பண்ணக்கூடாது, கோயில் நடத்தக்கூடாது சொல்லிட்டாங்கன்னு தெரியல. எங்கே பார்த்தாலும் சூலம் தான் இருக்குது. ரொம்ப பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க கோவில். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பழஞ்ச மாதிரி விட்டுருக்குறாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சூலம், சூலத்துக்கு பின்னாடி ஒரு கோவில் மாதிரி இருக்குது. அந்த கோவிலில் வந்து இதில் 3 சூலம் இருக்குது. மேலே ஒரு பெரிய சூலம், கீழே 2 சின்ன சூலம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக சூலம் வடிமையில தான் இருக்குது.
நிறைய சூலம் நாகம்மா சிலை மாதிரி சேர்ந்து வச்சுக்கிறாங்க எங்கே பார்த்தாலும். இது பார்த்தீங்கன்னா கோவில் கட்டிக்கிற கோவில் சாபகருடைய சிலை மாதிரி தெரியுது. இங்கே யாரோ என்ன இது யாரது சிலை என்ன விஷயம்னு கேட்கலான்னா அவங்க யாருமே கேட்கவே இல்லை. ஃப்ரெண்டு கூட சொல்லியிருந்தாரு, நம்மக்கிட்ட ஃபோனுக்கு அச்சு பிடின்னு போயிட்டா கூட யாருமே இங்கே கேட்குறதுக்கு ஆள் இல்லை, காடு மாதிரி இருக்குது, சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் வீடியோ எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வீடியோ எடுத்துன்னு போயிடலான்னு சொன்னார். இங்கே வந்ததில் பார்த்தா முதல்ல விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு போகலான்ற மாதிரி விநாயகர் சிலை வச்சுட்டுக்கிறாங்க. விநாயகர் கூட பார்த்தீங்கன்னா சிலை வந்து ஓப்பன் பிளேஸில் வச்சுருக்கிறாங்க. சிலைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. ஏன் இவ்வளோ ஒரு தத்ரூபமான சிலைங்கெல்லாம் வச்சுட்டு இவ்வளோ ஒரு பராமரிப்பு இல்லாத விட்டுக்கிறாங்க தெரில. இவ்வளோ செலவு பண்ணி பராமரிப்பு இல்லாமல் விட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப செலவு பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இதை பராமரிப்பு இல்லாமல் விட்டாங்க தெரில. நான் எங்கே பார்த்தாலும் வீடு எடுக்கலான்னு போனால் பூஜை பண்ணுறாங்க, ஏதோ மாட்டம் மந்திரம் பண்ண மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சரி ஃப்ரெண்டுக்கும் சொல்ல சீக்கிரம் வீடியோ எடுத்துங்கோ போயிடலாம் அப்படின்னு சொன்னார். ஏன் இருப்பா போயிடலான்னு சொன்னால், இல்லை சீக்கிரம் எடுத்துக்கோ ஆயிடுச்சான்னு கேட்டார். இல்லை இன்னும் எடுத்துன்னுக்கிறேன்னு சொன்னேன். ஏன்னு கேட்டால் திக்கு திக்குன்னு ஒரு அனுபவம் மாதிரி இருக்குது, இங்கே ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு இருக்குது, சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொன்னார். சரி நாங்களும் போயிடலாம்னு சொல்லிட்டு வண்டி எடுக்கலாம்னு சொல்லி போயிருந்தா வண்டி எடுக்கலாம் நான் சொல்லி இந்த ஃப்ரெண்டுக்கிட்ட இங்கே ரொம்ப பாம்பு கோயில்னு சொல்கிறாங்க, நாகம்மா கோயிலுன்றாங்க, இது வரைக்கும் நான் முன்னே ஒரு பாம்பு கூட பார்க்கலன்னு சொல்லின்னு இருந்தேன். வண்டி எடுக்கலான்னு போனால் ஒரு 2-3 ஸ்டெப்புக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடிக்கிட்ட பாம்பு இருக்குது. அது நல்ல பாம்பா இல்லை சார பாம்பான்னு தெரில, ரொம்ப பெரிய சைஸ் தான், ஒரு 5 அடிக்கிட்ட இருந்துச்சு. சரி நாகம்மா கோயிலுக்கு வந்து பாம்பு பார்க்காத போனால் எப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். இது உண்மை தான், நாங்கள் உண்மையாக பாம்பு பார்த்தோம். இந்த சிலைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமாக ரெடி பண்ணிக்கிறாங்க. தத்ரூபமாக ரெடி பண்ணி நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது இப்போ கண்ணுக்கு நல்லா. ஆனால் ஏன் இந்த பராமரிப்பெல்லாம் விட்டுக்கிறாங்க தெரில. நம்ம வந்து பார்த்துருந்தோம். நம்ம பார்த்து நம்மளுடைய வியூவர்ஸ்க்கோசரம் உங்களுடைய சின்ன தொகுப்பாக உங்களுடைய பார்வைக்கு எடுத்துன்னு வந்துக்கிறோம். பாருங்கள் வீடியோ எப்படி இருக்குதுன்ட்டு. இங்கே ஃபேமிலியாக வந்தோம்னா எந்த விதமான கேரண்டி, எந்த விதமான ஒரு எப்படி எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் இல்லை. நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன வீடியோ எடுத்து காட்டியிருக்கிறோம். சரி வந்தீங்கன்னா ஒரு 4-5 பேரை சேர்ந்து வந்து பார்த்து போங்க கோவில் எப்படி இருக்குதுன்ட்டு. எங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பாம்பு வடிவம் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பாம்பு வடிவமான சிலைங்க தான் சேர்ந்து வச்சுருக்கிறாங்க. சரி நாங்களும் அந்த வீடியோ எடுத்துகிட்டு முடிச்சுட்டு போகிறப்ப ஃப்ரெண்டு சொன்னார் திக்கு திக்குன்னு இருக்குதுன்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் பாம்பு பார்த்தோம். நாங்களும் பாம்பு பார்த்து இருந்துட்டு சரி வண்டி எடுத்துன்னு போனோம். எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுத்து காட்டிக்கிறோம். வாங்க போய் பாருங்கள் எப்படி இருக்குது இந்த வீடியோ.